ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய போர் பதட்டம் அப்படின்றது நிலவிக்கிட்டு தான் இருக்கு. இப்போ கொஞ்சம் அமைதியான நிலையில எப்ப வேணாலும் போர் வெடிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஈரான்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் இப்போ அதிரடியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. என்ன எச்சரிக்கை, இது இந்தியர்களுக்கு எப்படி வந்து பயனுள்ளதாக இருக்கும், இந்தியர்கள் அந்த எச்சரிக்கைகளை என்ன செய்யணும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். உலக அளவுல நிறைய இடங்கள்ல வந்து போர் பதற்றம் அப்படின்றது நிலவிக்கிட்டே தான் இருக்கு. இப்போ சமீபத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் பதற்றம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வெடிச்சு போர் உச்சக்கட்டத்தையும் அடைஞ்சிருந்தது. மாத்தி மாத்தி இரண்டு இரண்டு பேரும் வந்து ட்ரோன்கள் மூலியமாவும் ஏவுகணைகள் மூலியமாவும் தொடர்ந்து தாக்குதலை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுல வந்து ட்ரம்ப் அவர்கள் உள்ள வந்து இந்த போரை வந்து நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது ஏகப்பட்ட பிரச்சனைகளும் வந்து போய்கிட்டு இருந்தது. இந்த நிலையில கொஞ்சம் இப்போ சுமூகமான நிலை போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இஸ்ரேல் ஈரான் மீது வந்து பயங்கரமான தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. பதிலுக்கு ஈரானும் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அடுத்தது அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இது முழு போருக்கு முக்கிய காரணமா இருக்கிறது என்ன அப்படின்னா, ஈரான் இந்த அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறத வந்து கைவிடணும், அதுக்கான ஒரு அஹ் விஷயங்களை இனிமே கையில எடுக்கக்கூடாது அப்படின்னு தான் இஸ்ரேலாக இருக்கட்டும் இல்ல அமெரிக்காவாக இருக்கட்டும் இருவரும் வந்து வலியுறுத்துற ஒரு விஷயமாவே இருக்கு. இந்த மாதிரி போர் பதற்ற நிலை இருக்கும் போதுதான் ஈரான்ல இருக்கக்கூடிய நிறைய இந்தியர்கள், ஆஹ் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உடனடியாக விமானம் மூலியமா ஆஹ் இந்தியா வர வச்சாங்க. நிறைய பேர் அடுத்தடுத்த விமானங்கள் மூலியமா இந்திய வெளியுறவுத்துறையும் அவர்களை இங்க கூட்டிட்டு வந்தாங்க. இந்த நிலையில ஈரான்ல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருமே எந்த ஒரு காரணங்களுக்காகவும் ஈரானுக்கு இப்போ உடனடியாக எந்த ஒரு பயணமும் பண்ணக்கூடாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ என்ன சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு, இந்திய அரசாங்கம் என்னென்ன எச்சரிக்கை கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் வந்து ரொம்ப ஆஹ் தீவிரமா வந்து கண்காணிங்க, தேவையில்லாத எந்த ஒரு பயணங்களையும் ஆஹ் ஈரானுக்கு நீங்க மேற்கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை தான் கொடுத்திருக்காங்க. ஆஹ் ரொம்ப போர் பதற்றம் அதிகமா இருந்த நிலையில அங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாமே இங்க கொண்டு வரப்பட்டாங்க. இப்போ போர் பதற்றம் அப்படின்றது ஓரளவுக்கு அஹ் தணிஞ்ச நிலையில எப்போ வேணாலும் போர் வெடிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இப்படி இருக்க நிலையிலையுமே வந்து இந்திய தூதரகம் இப்படி ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறது. அப்போ அடுத்த கட்ட போர் இன்னும் ஆஹ் வரப்போகுதா, எப்பனாலும் இந்த போர் வெடிக்க போகுதா, அப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இன்னும் மிகப்பெரிய போர் வரப்போகுது, அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த எச்சரிக்கை முழுக்க முழுக்க இந்தியர்கள் இனிமே அங்க வரக்கூடாது, எந்த ஒரு தேவையில்லாத காரணங்களுக்காகவும் பயணம் மேற்கொள்ளக்கூடாது, இந்த அறிவுறுத்தல் எல்லாத்தையுமே கடைபிடிக்கணும், இந்திய அரசாங்கம் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறாங்களோ அதையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க.